ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கௌதம் பேசுகிறேன் ஸ்ரீ சக்தி புகழ் டெக்ஸ்லேருந்து. ஆக்சுவலாக இந்த சேனல் எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய ஸ்ரீ சக்தி புகழ் டெக்ஸ் இளம்பிள்ளை அப்படின்ற மெயின் சேனல் இருக்கு இல்லையா, அதில் போஸ்ட் பண்ண முடியாத அந்த மாதிரியான ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த சேனலில் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணது தான். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஃப்ரான்ச்சைசி சம்மந்தமாகட்டும், இல்லை அதர் பிஸ்னஸ் விளாக்ஸ் ஆகட்டும், பர்சனல் விளாக்ஸ் ஆகட்டும், ஸோ என்ன சம்மந்தப்பட்ட எந்த விளாக்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இந்த Cb Gowtham சேனலில் தான் வந்துட்டு ரிலீஸ் ஆகுங்க. ஸோ என்னையை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ரீசன், எதுக்காக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிறைய நிறைய பிஸ்னஸ் கண்டென்ட் கொண்டு வரலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபன் கண்டென்ட் ஆகட்டும், அண்ட் ஃப்ரான்ச்சைசி சம்மந்தமான கண்டென்ட் ஆகட்டும், எதெல்லாம் நம்மளுடைய மெயின் சேனலில் போஸ்ட் பண்ண முடியாதோ அது எல்லாமே இதில் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ 100% வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். Thank you.